Hello friends, good morning. இன்றைக்கி மண்டே மார்னிங் டைம் பார்த்திங்கன்னா இப்போது எயிட் ஃபார்ட்டி ஆகுது. என்ன தான் டைம் நைன் ஓ கிளாக் கிட்டே இருந்தாலுமே வெளியே வந்து பார்த்தா ஏதோ ஒரு செவன் செவன் தேர்ட்டி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப க்ளவுடியாக தான் இருந்தது, சூரியனையே காணோம். அதே மாதிரி நைன் ஓ கிளாக்குள்ளாரையே வந்துட்டு நான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். தம்பிக்கு மதியம் லஞ்சுக்கு ஈவினிங் வரைக்கும் நான் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி டிசைட் பண்ணி எல்லாமே பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். தம்பி இப்போ தான் எந்திரிச்சிருக்காரு. அவருக்கு ஃபீட் மட்டும் பண்ணிவிட்டு சரி விளக்கி வச்சுருக்கிற பாத்திரத்தெல்லாம் எடுத்து செட்டில் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கிச்சனை ஒழுங்கு பண்ணுறதுக்காக வந்துட்டேன். நான் ஆல்ரெடி பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி தான் ஊற்றிருந்தேன். இட்லி ப்ளஸ் வந்துட்டு முதல் நாள் வச்ச சிக்கன் கிரேவிலேயே வந்துட்டு நான் சாப்பிட்டேன். ஹஸ்பண்ட் வந்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை எப்போவுமே ஸ்கிப் பண்ணிடுறாரு. அதனால் வந்துட்டு நான் மட்டும்தான். தம்பிக்கு வந்துட்டு ஆல்ரெடி பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டேன். கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு தான் தம்பிக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுக்கணும். அதுக்குள்ளார ஹாலில் இருக்கிற டேபிளுக்கு தண்ணி ஃபில் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஜக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணி தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் இப்போல்லாம் நான் எப்போ கிச்சன் வந்தாலுமே தம்பி அங்கே தான் இருக்கார். அவரோட ஃபுல் டைம் ஜாபே கிச்சனில் தான் இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், நான் என்ன சமைக்கிறேன் அப்படிங்கிறத அவர் பார்க்குறதுக்கே டைம் சரியாக போயிடுது. நான் எப்போ கிச்சனுக்கு வந்தேனோ அப்போவே உள்ளார வந்தவர் தான் இப்போ வரைக்கும் இங்கே தான் இருக்கார். அவருக்கு வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷமாவது எடுத்து நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லி காமிச்சிடணும். அப்போ தான் அமைதியாக இருப்பார். இல்லைன்னா என்னை வேலை செய்யவே விடுறதில்ல. அவரையும் எடுத்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அவர் கூட பேசிட்டு ஹாய் சொல்ல சொல்லி கேட்டுகிட்டு இருந்தேன். பட் ஆனால் அவர் கண்டுக்கிற மாதிரியே இல்லை. அவருக்கு அங்கே என்ன நடக்குதுன்னே புரியலை ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா ஓகேன்னு சொல்லிட்டு பண்ணியிருந்ததுனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டவ்வை க்ளீன் பண்ணிடலான்னு கையோடு அதை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ப்ரீவியஸ் vlogல, வெண்பொங்கல் செஞ்சதுனால வந்த வேலை எக்ஸ்ட்ரா வேலை தான் இது. வெண்பொங்கல் செய்யும்போது ஃபுல்லாக தண்ணியெல்லாம் வெளியில் வந்து ஸ்டவ்வையே ஒரு வழி ஆக்கிடுச்சு. ஸோ க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஸ்டவ்வு, கவுண்டர் டாப்பு எல்லாமே வாஷ் பண்ணிட்டேன். தம்பியும் அங்கே தான் இருந்ததுனால அவர்கிட்ட பேசிக்கிட்டே விளையாடிக்கிட்டே இந்த வேலையும் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். மதியம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே சிம்பிளாக டிசைட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு மோர் குழம்பு தான் பிளான் பண்ணியிருந்தேன். மோர் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே வெண்டைக்காய் யூஸ் பண்ணி தான் நான் செய்வேன்.
ஒரு சிலர் வந்துட்டு நீர் காய்கறிகள் போட்டு கூட செய்வாங்க. பட் எனக்கு வந்து வெண்டைக்காய் தான் பிடிக்கும். அதனால் வந்து வெண்டைக்காய் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்துட்டு தேங்காய் பேஸ்ட் வந்துட்டு அரைக்கணும். அதுக்காக ஒரு கால் மூடி தேங்காய், கொஞ்சமாக இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி. ஜீரக பொடியாகவும் சேர்த்துக்கலாம், ஜீரகமாகவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி வந்துட்டு தயிரில் உப்பும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போ போட்டு கலந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து நீங்கள் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் மோர் குழம்பு வந்துட்டு எப்போவுமே தேங்காய் எண்ணெயில் தான் செய்வேன். அதே மாதிரி இப்போவும் ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காவை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து வந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நல்ல ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ்க்கு மிக்ஸை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் தயிர்லேயும் உப்பு சேர்த்துருக்கிறதுனால வெண்டைக்காய்க்கு கம்மியாக தான் உப்பு சேர்க்குறேன். இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்தா தான் உங்களுக்கு வந்துட்டு வெண்டைக்காயில் வந்துட்டு உப்பு பிடிக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. தேங்காவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிற தயிரை வந்து சேர்த்துக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு உங்களுக்கு தயிர் சேர்த்ததுக்கப்புறமும் வந்துட்டு கெட்டியாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு இதை நான் வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கிறேன். இதுக்கு வந்துட்டு நம்ம ஒரு தாளிப்பு சேர்க்கணும். அதுக்காக வந்துட்டு நான் சின்ன வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் திரும்பவும் கொஞ்சமாக வந்துட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்து அதில் வந்துட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், அப்புறம் ரெண்டு மூணு வரமிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு மாறிடும். அதை வந்துட்டு நம்ம மோர் குழம்புல போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாக மோர் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சிலருக்கு மோர் குழம்பு செஞ்சால் திரிஞ்சிடும். இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.